Welcome to Shorthand tamizha. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து இங்கிலீஷ் சீனியருக்கு வந்து ஃபிஃப்டி டேஸுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு English Junior ஸ்டூடெண்ட்ஸும் ஸோ உங்களுக்கும் டெஸ்ட் பேட்ச் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இது. இங்கிலீஷ் ஜூனியருக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து நாளைக்கு ஈவினிங்லேருந்து லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஜாயின் பண்ணுறவங்க இன்னையிலிருந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ நாளைக்கு மூணு மணிக்குள்ளே அட்மிஷன் பண்ணிக்கிங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து கிளாஸுக்கான ஒர்க் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அது பிஸி ஆயிரும். ஸோ அதனால் இன்னையிலிருந்து நாளைக்கு மூணு மணிக்குள்ளே ஸோ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிங்க, லேட் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி தான் இங்கிலீஷ் சீனியருக்கு நாங்கள் சொல்லியிருந்த மாதிரியே உங்களுக்கும் தினமுமே வந்து ஸோ உங்களுக்கு லைவ் கிளாஸில் வந்து dictation, so spot test, so model test, rank list, so இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கும் பண்ணுவோம். உங்களுக்கு அன்னோன் ஸ்பீடு எழுதுறதுக்கான மொத்த ட்ரிக்ஸும் உங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? ஸோ இப்போ ஸ்பீடு எழுத போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி எழுதணுங்கிறதெல்லாம் சொல்லிடுவோம். உங்களுக்கு வந்து செகண்ட் பேப்பர் இருக்காது. ஸோ அதனால் உங்களோட ஃபுல் ஃபோக்கஸ்டு வந்து ஒரு ஸ்பீடு மட்டும்தான், சரிங்களா? ஸோ அந்த ஏழு நிமிஷம் ஸ்பீடை நீங்கள் எப்படி ஃபோக்கஸ்டாக நீங்கள் வந்து அன்னோன் ஸ்பீடு எழுதுறீங்க, ஸோ எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு தான் இருக்குது. ஸோ அதுக்கான மொத்த கைடன்ஸும் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம், சரிங்களா? ஸோ இங்கிலீஷ் ஜூனியருக்கான ஃபீஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி, சரிங்களா? நானூற்றி ஐம்பது ரூபா. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் Gpay பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து அட்மிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக வந்து உங்கள் டவுட்ஸை கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ எதுனாலும் இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நாளைக்கு ஈவினிங்லேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஸோ குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Thank you.